BluePix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில எப்பவும் போல பல முக்கியமான விஷயம் பத்தி பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் நம்முடைய நண்பருமான Naachi Selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
அதாவது எத்தனையோ நியூஸ், எத்தனையோ விதமான விஷயங்களை நீங்க வந்து அழகா நம்மளுடைய நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்றீங்க. இன்னைக்கும் முக்கியமான விஷயம் தான். அதுல முதல்ல எடுத்து வச்சுக்கிறது சீமான். சீமான் அவர்களுக்கு போறதுக்கு முன்னாடி இப்போ வந்து கரூர் சம்பவத்திற்கு முன், கரூர் சம்பவத்திற்கு பின் நடக்கும் அரசியலை தான் இப்ப பிரிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப சீமானோட அரசியல் பாதை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கூட்டணியே வைக்க மாட்டேன், கேப்டன் விஜயகாந்த் செய்த தவறை நான் மீண்டும் செய்ய மாட்டேன், எப்பொழுதும் தனித்துதான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு தமிழ்நாட்டோட ஒரு அரசியல்வாதிகளில் வித்தியாசமான ஒரு அரசியல்வாதி சீமான் அவர்கள். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பெண்கள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத வந்து அவர் புரிஞ்சுட்டு, பெண்களோட முன்னேற்றம் இருந்தால் தான் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியும் அரசியலமைப்பு சட்டத்திலையும் வந்து இடம் பெறுவ அவர் தூக்கி நிறுத்த முடியும் அப்படிங்கிறத அவர் யதார்த்தமான அவர் ஒரு உண்மையை சொல்லிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து 117 பெண்களுக்கு வந்து சரிசமமாக வந்து எம்எல்ஏ பதவி இப்போ வேட்பாளர் அறிவித்து, தன்னோட அரசியல் பாதையிலேருந்து என்றைக்கும் நான் தவற மாட்டேன், என்றைக்கும் நான் மாற மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கை ரீதியாக போயிட்டுருக்கிற தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒரு அரசியல்வாதி அவர். தமிழ் தேசியம்ங்கிறத என்னோட உயிர் மூச்சு, அதை வந்து நான் இதிலிருந்து பின்வாங்க மாட்டேன், திராவிடமும் எதிர்ப்பேன், அதே சமயத்தில் ஆரியத்தும் எதிர்ப்பேன் அப்படிங்கிறத அவரோட கொள்கை. அந்த அடிப்படையில் தான் அவர் தன்னோட கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சீமான் இன்றைக்கும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் கட்சியை நடத்திட்டு இருக்காரு. இப்போது ஏற்கனவே ஒரு 8 புள்ளி சம்திங் வாக்குரிமை பெற்று ஒரு அரசியல் அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சியாகவும் உயர்ந்திருக்காரு. அதாவது நீ கரூருக்கு பின் கரூருக்கு முன்னுங்கிறீங்களா, அந்த அடிப்படை பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் பாதையில் வந்து விஜய் வந்ததுக்கப்புறம் மாற்றங்கள் ஏதாச்சும் வந்திருக்கா அப்படின்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால் அவர் பாதிக்கப்படுவாரா அப்படின்னா பாதிக்கப்படுவார். எந்த வகையில் பாதிக்கப்படுவார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவோம். ஆனால் அதே சமயத்தில் வந்து அவரோட வாக்கு வங்கி உயருமா கூடுமா இல்லை இறங்குமா அப்படிங்கிறதும் சொல்லுவோம். ஏன்னா இது வந்து அவர் சித்தாந்த அரசியலில் போயிட்டுருக்காரு. அதாவது சமூக அரசியல், சமூக கட்டமைப்பு இதெல்லாம் புரிஞ்சவர் தான் இன்னைக்கு கலைஞர். அதாவது அந்த காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1950களில் வந்து இப்படித்தான் ஒரு சமூக கட்டமைப்புல கொண்டு போய் தான் திராவிட சித்தாந்தம் பேசி அன்னைக்கு வந்து திமுக வந்து ஜெயிச்சதுக்கு காரணம் இதுதான். இப்போ அதே பாதையில் வந்து நாம் தமிழர் கட்சியை கொண்டு போகணும், தன்னோட தம்பிகளெல்லாம் தங்கைகளெல்லாம் அப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவரோட பேச்சுக்கள் அப்படித்தான் போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு சொல்லி அரசியலுக்கு சொல்லித்தர்றாரு. அவங்களும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசிட்டு போகிறாங்க. இதன் அடிப்படையில் எப்படி அவங்களுக்கு ஓட்டு வாங்கி வாக்கு வங்கி கம்மியாகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்தா எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு புயல் அடித்தாலும் வந்து அந்த கூட்டத்தில் நின்றுருப்பான், அது தன்னோட கொள்கை மாற மாட்டான், சிறு பிள்ளைகளுக்கு வந்து ஊட்டி வளர்த்துறாரு கொள்கைகளை அப்படிங்கிறதான் அதன் அடிப்படையில் வந்து அவர் கட்சியோட வாக்கு வங்கி குறையுமான்னு கேட்டால் குறையவே குறையாது அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. இப்போது வந்து சீமான் என்ன செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போது இந்தியாவை தாண்டி மற்ற நாடுகளெல்லாம் வந்து அவரை போற்றி புகழ்கிறாங்க. ஏன்னா வந்து ஆப்பிரிக்கனோட அதிபர்கள் கூட அவரை வந்து பின்பற்றுறாங்க. ஏன்னா தண்ணீருக்கு ஒரு மாநாடு, மாட்டுக்கு ஒரு மாநாடு, ஆட்டுக்கு ஒரு மாநாடு, கால்நடைகளுக்கு அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அப்படி கொண்டு போயிட்டுருக்காரு.
பாட்டுக்கு ஒரு மாநாடு, அதாவது
ஏன் அப்படிங்கிறத இதனால் வந்து பொருளாதாரம் எந்த அளவுக்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுதோ ஒத்துழைக்குது அப்படிங்கிறதெல்லாம் மிக அழகாக விளக்கமாக சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொன்னோம்னா, கால்நடைகள் மூலம் வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து டாஸ்மார்க் வந்து வருடத்திற்கு 45,000 கோடி 50,000 கோடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாட்டினுடைய பட்ஜெட்டில் வந்து ஒரு 50% அதை கொண்டு வர்றாங்க அப்படின்னா, ஏன் அந்த வந்து போதைப் பொருளுக்கு மட்டும் அப்படி இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது? இப்போ கால்நடைகளுக்கு ஆடு மாடு இருக்குதுன்னா, இப்போ வந்து ஆட்டினுடைய இறைச்சி, மாட்டினுடைய இறைச்சி அது மூலம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள சென்னை மாநகரத்தில் நாளொன்றுக்கு 100 கோடி ரூபா அதாவது வருவாய் ஈட்டுற அளவுக்கு இறைச்சி மூலமாக ஹோட்டலுக்கு இப்போல்லாம் செலவு செஞ்சு போடுறாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கோடி ரூபா டெய்லி வருது அப்படிங்கிறத பிரியாணி மூலமாகவோ இல்லை அது கிட்டத்தட்ட உணவுப் பொருட்கள் அதை அந்த ஷெட்யூல் பார்த்தா தெரியும் எப்படின்ட்டு 100 கோடி ரூபா வருதுங்கிறான். இந்த 100 கோடி ரூபா வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகள்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற சென்னையில் பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா பார்டர்லேருந்து தான் கொண்டு வராங்க. அப்போ ஆந்திராவுக்கு வந்து அந்த சந்தை ஆட்டுச்சந்தையோட மதிப்பு அவங்களுக்கு அந்த 100 கோடியில் கிட்டத்தட்ட 75 கோடி ரூபா அவங்களுக்கு போயிடுது. 25 கோடி ரூபா தான் இங்கே இருக்கிறவங்க ஆட்டு சந்தை விற்கிறாங்க அப்படிங்கிற. ஏன் அப்போ அந்த ஆட்டை வந்து நம்மளே வளர்த்தக்கூடாது? இப்போ 100 கோடிங்கிறது வந்து தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மடங்கு போயிட்டே இருக்குது. அதுலேயே வந்து ஒரு 1000 கோடி 1500 கோடி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத அவரோட ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இது. இப்போ கால்நடை பற்றி நம்ம சொன்னோம். இது வந்து நாம் தமிழரோட பார்வையில் இது ஒரு முக்கியமான பார்வை. இப்போ 1500 கோடி 2000 கோடி இப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது அவரோட திட்டம். இது வந்து எந்த சாத்தியமானு கேட்டால் சாத்தியம். இப்போ ஆட்சிக்கு வந்தால் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஸோ வந்து இதன் மூலமாக இது ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நாம் தமிழரோட ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறது அவரோட இது. இதே வந்து தண்ணீருக்கு ஒரு மாநாடு, மூங்கிலுக்கு ஒரு மாநாடு, மரத்துக்கு ஒரு மாநாடு அப்படியெல்லாம் போகிறது எல்லாத்தையும் கிண்டல் பண்ணுறாங்க. இது மேலோட்டமாக அரசியல் பார்க்குறவங்களுக்கு நுனிப்புல் மேயறவங்களுக்கு வந்து ஒரு காமெடியாக தான் இருக்குது. அவர் வந்து மரத்தை கட்டி பிடிச்சிட்டு ஒரு முத்தமிடுறாரு. அதே அந்த ஸ்டில்லை பார்த்துட்டு வெளிநாட்டிற்கெல்லாம் போற்றி புகழ்றான். அந்த மரங்கிறது வந்து பேசும், பாக்கு உயிரோடு இருக்குது, அதுக்கு உணர்வுகள் இருக்குது, அதுக்கு உணவு தேவைப்படுது.
உணர்வுகள் இருக்கு.
வேர்கள் மூலம் அது போய் பரவி அது தன்னோட இரையை தேடிக்குது. அது பேசுகிற நிறைய வந்து தாய்மார்கள் பெரியோர்களெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆனவங்கெல்லாம் வீட்டில் செடி கூட பேசிகிட்டு இருப்பாங்க. அதான் அது அது அந்த இலையை ஆட்டி தன்னோட ஆமாம் அப்படிங்கிறது சொல்கிறத அவங்க உணர்ந்து அவங்க பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் உணர்ந்தவர். இப்போ வந்து அக்ரணிக்கும் கூட ஒரு அதாவது உயிரற்ற பொருள், அதுவும் உயிர் இருக்குது. அக்ரணி வந்து உயிர் இல்லாதது.
மனிதனும் உயிர் உள்ளவன், அந்த தாவரங்களும் உயிர் இருக்குது, ஏன் பேசக்கூடாது அப்படிங்கிறத அவரோட வாதங்களாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாதங்களை போட்டு வித்தியாசமான ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, அவர் பார்த்தீங்கன்னா சமூக கட்டமைப்பில் சீமான் வந்து கிட்டத்தட்ட வடக்கே வன்னியரும் பறையரும் ஒன்று சேர்ந்தாலும் சரி, தெற்கே தேவேந்திரரும் தேவரும் ஒன்று சேர்ந்தால் போதும், தமிழ்நாட்டை நம்ம ஆண்டுடலாம் அப்படிங்கிற லாஜிக்கில் தான் இப்போ வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 120 150 தொகுதியை கனெக்ட் பண்ணி போயிட்டுருக்கார். இந்து வந்து மிகப்பெரிய இன்றைக்கி வட மாவட்டங்கள் இருக்குதோ இல்லையோ, தென் மாவட்டங்கள் வந்து அவரோட அரசியல் களம் வந்து தீப்பற்றி எரியுது அப்படின்னு சொல்லணும். வரவேற்புகள் மிக பலமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பல ஆய்வு கருத்துக்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 120 தொகுதிகளை வந்து அவர் களத்தில் நின்றுருக்காங்க. கிட்டத்தட்ட 20,000 30,000 ஓட்டுகள் வந்து வாங்கிடுவோம் ஒரு 60-70 தொகுதி இல்லை அப்படின்னு இப்போவே ஒரு கண் கூட அவருக்கு தெரியுது. ஸோ வந்து அவர் வாக்கு வாங்கி மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இதெல்லாம் வந்து ஒரு காரணம்.
ஆனா கூட்டணி போகாத காரணம் வந்து அவரோட தம்பிகளுக்கு கொஞ்சம் சோர்வு ஏற்படுத்தல, வெளியில சொல்லிக்க முடியாம இருக்கலாம்ல.
இப்போ ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி தான் விஜயகாந்த் வந்து 2006 கட்சி ஆரம்பித்து தேமுதிகங்கிற வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக வச்சு எப்படி என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. முதல் தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனியாக விருதாச்சலத்தில் நின்று ஜெயிக்கிறாரு. மற்ற தொகுதி எல்லாருமே தோக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு வந்து எல்லா பார்வையும் விஜயகாந்த் மேலே விழுகுது. அவர் வந்து அடுத்தது அவர் தான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அவர் வந்து நம்மளாம் ரிப்போர்ட்டராக இருக்கிற போது போகிற போது சுதீஷ் உள்ளிட்ட மற்ற அந்த பார்த்தசாரதி அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களை என்ன நினைப்பாங்கன்னா, அடுத்து நாங்கள் தான் ஆட்சிம்பான். இப்போ அடுத்து நாங்கள் தான் ஆட்சி எப்படின்னு கேட்டால், ஏங்க 8% வந்துட்டோங்க, அடுத்து நாங்கள் வந்துடுவோங்க, டபுள் டிஜிட்டில் வந்துடுவோங்க, 20% அப்படின்னு தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஆமாம், அவங்க வந்து தண்ணியிலேருந்து அந்த தண்ணியிலேருந்து கீழே இறங்கவே இல்லை.
அதான் ஒரு கனவுலகத்துக்கு போயிட்டாங்க.
நாங்கள் தான் அடுத்து முதல்வர் எங்கள் கேப்டன் தான் அப்படின்னு அளவுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் காலம் சூழ்நிலையும் வந்து அரசியலை மாற்றும் அப்படிங்கிறது வந்து அவரும் அதுக்கு ஒத்துக்கிட்டார். 2011 போய் ஏடிஎம்கேவோட சேர்ந்தார். சேர மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவங்களும் வந்து கீழே இறங்கி வரவே இல்லை. ஆனால் எப்போ சேர்ந்தாரோ, சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட எதிர்கட்சி அந்தஸ்து பெற்றாங்க. திமுக 3வது இடத்துக்கு போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி வரிசையில் விஜயகாந்த் தான், விஜயகாந்துக்கு அடுத்து தான் ஸ்டாலின் உட்காந்துருப்பார். அப்படித்தான் ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காட்சி அமைப்புகள் வந்து சட்டமன்றத்தில் பார்க்குற போது திமுக 3வது இடத்துக்கு போயிடுச்சு, நீ திரும்பி வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருச்சு. ஆனால் அரசியல் வந்து ஒரு ஆழம் உள்ள ஒரு கடல், அதில் நீந்தி போகிறது வந்து மிகப்பெரிய இது ஒன்று சமயோசிதமான இது இருக்கணும். அப்போ வந்து என்ன நினைக்குதுன்னா, நேரடியாக வந்து தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் சண்டை வருது, வாக்குவாதம் வருது. அந்த வாக்குவாதத்தில் வந்து ஜெயலலிதாவுக்கு நேரடியத்திலேயே அதாவது சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் வருது. அது இடைத்தேர்தலில் போட்டி போட தயாரான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க ஜெயலலிதா. ஆனால் வந்து இவருக்கு அதை கோவப்படுறாரு. கோவப்பட்டு நீங்கள் மட்டும் இந்த வட மாவட்டத்தில் நிற்கிற போது அப்போ மட்டும் நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு வந்து 2ஆம் இடம் 3ஆம் இடத்த ராமதாஸ் தானே ஃபஸ்ட்டு 2வது இடம் வந்தார், திமுக முதலிடம், அப்போ மட்டும் உங்களுக்கு எங்கே போச்சுன்னு சொல்லி கேட்டுறாரு. அப்போ அந்த அம்மா வந்து காதெல்லாம் செவந்து போச்சு, கண்ணஞ்சம் வந்து போச்சு, கோவப்படுறாங்க.
இன்னையிலேருந்து தேமுதிக அழிவு காலம் அப்படின்ட்டு அந்த அம்மா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு ஸ்டேட்
தேய்பிறை தொடங்கியதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சுட்டாங்க.
11 எம்எல்ஏ அப்படியே அங்கிருந்து இழு இழுன்னு இழுத்தாங்க, எல்லாத்தையும் இழுத்தாங்க. நீங்கள் போகிறதுனா போய்க்குங்கடா, எனக்கு திறமை இருக்குது, நான் வந்து அடுத்த தேர்தலில் வந்து எல்லாத்தையும் நான் கொண்டு வர புது பேர் புது முகங்களை நான் அறிமுகப்படுத்துவேன்னு சொல்லி விஜயகாந்த் சொல்லிட்டு தான் இருந்தார். ஆனால் என்னாச்சு, கட்சி கரைஞ்சு போச்சு, யாரும் இல்லை, அவருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அவர்
ஸோ அதை வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டாரு.
அதே வந்து ஒரு முன்னுதாரணம் எடுத்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி எப்பவுமே வந்து தனித்து தான் போட்டியிடு, தனித்தன்மை விடாது, தமிழ் தேசியம் தான் பேசு, ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் எதிராக தான் நிற்கும் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த கொள்கை ரீதியாக அவர் பேசிட்டு தான் இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை எத்தனை தோல்விகளை சந்திச்சாலும் சரி பயிற்சியாக எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சீமான் வந்து தன்னோட கட்சியை கொண்டு போயிட்டுருக்காரு. நீ எதிர்காலத்தில் வந்து எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் அவரு நீ போக போக தான் தெரியும்.
ஓகே, இப்போ இரண்டாவது கேள்வி வந்து Ajith அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. அது ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்ன்ற ஒரு இதுக்கு கொடுத்திருந்தாரு. அதுல வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேடை பத்தி பேசும்போது அவர் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. அதை வந்து ஒருத்தரை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது, அதுல வந்து மக்கள், பொதுமக்கள் நம்மளும் காரணம், சமூகமும் காரணம் அதை சொல்லியிருந்தாரு. ஆனா அது பல்வேறு தனமா திரிக்கப்பட்டு அது இவங்களுக்கு ஆதரவா எடுத்துக்கிட்டு தவெக நம்மளை வந்து விஜய் சப்போர்ட் பண்ணாருன்ற மாதிரி சொல்லி திமுக சைட்ல விஜய்க்கு வந்து இட்டுக்கட்டி சொல்லியிருக்காரு, கார்னர் பண்றாரு அப்படி சொல்லியிருக்காரு. ஆனா இந்த நிலையில இப்ப திருப்பி அவர் ஒரு அறிக்கை வெளியிடுற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் யாரையும் விஜய்க்கு நான் எப்பவுமே சப்போர்ட்டா தான் இருப்பேன், என்னையே வந்து வேற மாநிலத்துக்காரங்கன்னு சொல்றாங்க, நான் என்னைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பேர் கொடுக்க பாடுபடுவேன், என் உயிரே போனாலும் கவலை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு யூடியூபர் வந்துட்டு Ajith ரசிகர்கள் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க, நம்ம ஏற்கனவே இதை பத்தி பேசி இருக்கிறோம், யார் யார் ரசிகர்கள் எப்படி இருக்க போறாங்கன்னு, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எந்த எலெக்ஷன் வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஒரு ரசிகர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து மக்களை நேரடியாக சந்திக்கிறாருன்னா அது வந்து சாதாரண விஷயங்கள் கிடையாது. அவருக்கு நிறைய இடர்பாடுகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, தாக்குதல்கள் இருக்குது, தனி மனித தாக்குதல் கூட இருக்கும். ஏன் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் வந்து இப்போ இதுக்கு எதுக்குமே சம்மந்தம் இல்லாதவர் தான் Ajith. Ajith வந்து ஒரு மேம்போக்கான ஒரு ஆள். அப்படியே இருந்துட்டு ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ஒரு ஜென்டில்மேன்,
ஒரு ஜென்டில்மேன், எந்த பிரச்சனைக்கு நானும் வரமாட்டேன், நீங்களும் என் பிரச்சனைக்கிட்ட வராதிங்க, ஆமாம் அப்படின்னு சில இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்கிறவர் தான் அவர் அஜித்குமார்.
வாழ்க வாழ்கன்னு சொல்லாதீங்க, நீங்க வாழ்ந்துட்டு போங்க.
ஆனால் என்ன காரணத்துக்காக இது ஒன்று தெரியல, நிகழ்ச்சி அந்த சம்பவம் நடந்து பல நாட்கள் ஆகி வாரக்கணக்கு ஆகி அதுக்கு போனால் போதுட்டு மனசு உறுத்தியாக்காக பதில் சொல்கிறாரா, இல்லை வந்து நாளைக்கு வந்து நம்மளை கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாரா, இல்லை ஏன் இது வந்து அரசியலில் வந்து நீ எப்படி போகும், இல்லை நம்ம வந்து நம்ம இந்த பிரச்சனைகளை வந்து விஜய்க்கு நம்மளுக்கும் வேறுபடுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாரா, இல்லை விஜய்க்கு நமக்கும் தொடர்பு இல்லை, இல்லை விஜய்க்கு நமக்கு ஆதரவு தெரிவிப்போம், இப்படி மக்களுக்கு இதை புரிஞ்சுட்டாங்களா, இதில் ரசிகர்கள் நமக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அந்த ரசிகர்கள் எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இண்டிகேட் பண்ணுறாரா, இதெல்லாம் நம்ம பல கோணத்தில் பார்க்க வேண்டிய வரும்.
ஏகப்பட்ட கொஸ்டின் மார்க் வருது.
ஆமாம், இது வந்து பல கோணத்தில் இருக்குது. இப்போ அவர் பேசுனதே வந்து எந்த கோணத்தில் நம்ம எடுத்துக்க முடியாது. விஜய்க்கு வந்து Ajith ஆதரவா அப்படின்னா இல்லை. அப்போது அவருக்கு வந்து எலெக்ஷனில் ஏதாச்சும் வேறு இடத்துல பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னா இல்லை. ஏன் என்ன காரணத்துக்காக இது சொல்கிறாரு அப்படின்னா பல காரணங்கள் இருக்குது. தன்னை வந்து எனக்கு இதை ரோலில் என்ன, இந்த நான் என்ன பண்ணணும், சமூகத்துக்கு எப்படி என்னோட ரசிகர்கள் இருக்கிறாங்களா அவங்களுக்கு என்ன வழிகாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தன்னை நிலைநிறுத்தப்படணும். அவருக்கு தோணுதோ இல்லையா, அவர் கூட இருக்கிறவங்க வந்து இப்படி நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் தள்ளி விட்டு வந்த கருத்து தான் அது. அதாவது அழுத்தம் கொடுத்த அழுத்தம் திருத்தமான கருத்து இல்லை, அழுத்தப்பட்ட ஒரு கருத்து அப்படின்னு தான் அஜித்தோட அந்த அறிக்கையை நான் பார்க்குறேன், பார்வையாக இருக்குது. ஸோ வந்து Ajith வந்து தன்னோட ரசிகர்களை,
இல்ல, அந்த இன்டர்வியூலயே அவர் ரேஸை பத்தி பேசும்போது இந்த விஷயத்தை எடுத்து வச்சு பேசியிருக்கிறாங்க.
ஆமாம், தனக்கு வந்து எந்த இல்லை தேவைதான்.
அது தேவையில்லைன்றீங்களா நீங்க? அது
அவர் நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் என்ன இருக்கிறேன், என்னோட ரசிகர்கள் சொல்லப்படுகின்றவங்களுக்கு வந்து இப்படி நான் வழிகாட்டுறேன் அப்படிங்கிறக்க.
இல்ல, என்னோட ரசிகர்கள்னு வர்றவங்க ஒரு தடவை கை கொடுக்கும் போது கையை கிழிச்சிருக்காங்க, இதை நான் இது வரைக்கும் சொல்லல அப்படின்னு வேதனைப்பட்டு சொல்லிக்கிறார். ஸோ ரசிகர்களோட பிஹேவியரையும் சுட்டி காட்டியிருக்கிறாரு அவரு.
ஆமாம், அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சுன்னா அவருக்கும் 50 வயசு மேலே ஆக போயிடுது. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து நமக்கும் மக்களுக்கும் ரசிகர்கள் எப்படி அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி நிறுத்தணும், தள்ளி நின்று தான் பார்க்கணும். இப்போ சமூக வலைதளங்களில் வந்து தன்னோட மனைவியை கூப்பிட்டு போகிறதும் சரி, குழந்தைகளை கூப்பிட்டு வரதும் சரி, தனக்கு எதாவது பிரச்சனையான கூட தன்னோட மனைவியும் குழந்தைகள் இப்படி அரவணைச்சு கொண்டு வரும், அவருக்கு எவ்வளோ பயம் இருக்குது. ரசிகருங்கிற பொருள் வந்து எல்லாருமே ரசிகர்.
முதல்ல பிரைவசி போயிடுது அவங்களுக்கு.
ஆமாம், எல்லாத்துக்கும் தனி மனுஷன் தானே, அவனுக்கும் ஒரு ஆசை இருக்குது, ஒரு பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, அவங்களும் மனுஷன் தானே. என்ன அவங்க
இல்ல, அவரே சொல்லியிருக்கிறாரு, என்னோட Ajith அவர்கள் பேட்டியில குறிப்பிட்டிருக்கிறாரு, என்னோட குழந்தைய இஷ்டப்பட்டு நான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக முடியல, வெளியில போக முடியல, அந்த பிரைவசி வந்து என்னோட ரசிகர்களுக்காக சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் படங்கள் பண்றேன்.
ஆமாம்,
ஆனா அவரோட இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாவே வந்து ஸ்போர்ட்ஸ் தான்.
அதாவது அவங்களுக்கு என்னென்னா தனி மனித வாழ்க்கையே வாழ முடியாது அவங்க. அந்த மாதிரியாவது ஒரு கூண்டுக்குள்ளேயாவது வாழணும்.
ஆனா அந்த இடத்துக்கு தான் போராடி வராங்க, அந்த இடத்த அடையணுன்றதுக்காக தானே எல்லாரும் வராங்க.
அடைஞ்ச பிறகு திரும்பி பார்ப்பாங்க, திரும்பி பார்த்து பேசாமல் அங்கேயே இருந்துக்கலாம் போல் இருக்குது, அதுதான் நல்ல வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சராசரி நம்மளை போன்ற வாழ்க்கையெல்லாம் பார்க்கறதுக்கு அவங்க வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதில் ஆமாம், டீ குடிச்சிட்டு 4 பேர்த்து கூட பேசணும் அப்படின்ட்டு இது வந்து ரஜினி மாறுவேடம் போட்டு அடிக்கடி செய்வார்.
ஒரு சாதாரண ஒரு டீ கடையில போய் டீ குடின்னு ஆசைப்படுவாங்க.
அதை தனக்கு அது தேத்திக்குவார், இதெல்லாம் போட்டு அதில் ஜெயிச்சு ஜெயிச்சு போய் தப்பிச்சு போய்க்கிறாரு. ஆனால் ஒரு சில இடத்துல எல்லாம் தப்பி மாட்டியிருப்பார் அவர். ரசிகர் ரஜினி இவர் தான் ரஜினி அப்படின்னு தெரிஞ்சுட்டாங்கன்னா அவன் மாட்டியிருப்பார். அந்த விஷயத்துல கூட பயந்து ஓடிக்கிறார் அவர். ஆனால் அது அது
ஆனா அவர் இஷ்டப்பட்டதை நைட் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு அந்த குறிப்பிட்ட டீ கடை, குறிப்பிட்ட பிடிச்ச இடங்களை பிடித்த மனிதர்களோட அவர் உலா வருவாராம் சென்னையில.
ஆமாம், எவ்வளவு பெரிய மனிதர் இருந்தாலும் மனசு சின்னதாக தானே, ஆசை இருக்கும்ல மனசுக்குள்ள.
ஆசை இருக்குங்களா?
அதற்கு அவங்களுக்குள்ள ஆசை இருக்குது, சரி இப்படி இருந்தால் வாழணும் அப்படின்ட்டு.
Ajith அவர்களுக்கும் அந்த ஆசை இருக்கும்ல, எல்லாரோட அப்பா இருக்கிற ஒரு ஆசை தான், பையனை ஸ்கூலுக்கு கொண்டு போனோம்.
ஸோ இந்த அரசியல் வாழ்க்கையில் வந்து விஜய்க்கு வந்து தன்னை தனிமைப்படுத்தி தான் காட்டுகிறார் Ajith அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஸோ வந்து எனக்கு உங்களோட இதெல்லாம் வாழ்த்துக்கள், அவ்வளோதான். அரசியல் போயிட்டுருக்கீங்க, வாழ்த்துக்கள், அடுத்த ஸ்டேஜ் போயிட்டீங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது அவரோட நிலைப்பாடாக இருக்குது. இவருக்கு என்றைக்கும் அவர் கொடுக்க போகிறதில்ல. அதே மாதிரி சூர்யாவும் சொல்லணும். சூர்யா வந்து அவருக்கும் வந்து கிட்டத்தட்ட 46,000 பேருக்கு மேலே வந்து பெரிய ஒரு உயர்கல்வி கொடுத்து வாழ வச்சவர் அவர். இன்றைக்கும் பல டாக்டர்களை உருவாக்கிக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் சத்தம் இல்லாமல் சில கல்வி புரட்சியே பண்ணிகிட்ருக்காரு சூர்யா அவர்கள்.
சூர்யா அவர்கள் வந்து படிப்பு விஷயத்துல அவங்க அப்பா காலத்துல இருந்து, அதாவது நான் சின்ன ஸ்கூல் வயசுல படிக்கும் போது அப்பா சொல்லியிருக்காங்க, அந்த +2 படிச்சவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களுக்கு அப்பவே பிரைஸ் கொடுப்பாராம்.
அது ஸோ வந்து கல்வி புரட்சியில் அப்படி அவர் பண்ணிக்கிறாரு. அதன் அடிப்படையில் அவரும் சில விஷயங்கள் செஞ்சுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. அவருக்கும் மனசுக்குள்ள ஆசை இருக்குது, அரசியல் கட்சிக்கு நம்மளும் வரலாம், நமக்குன்னு ஒரு, ஏன்னா நம்ம மண்ணின் மைந்தர், இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்துக்கிறாங்க, கொங்கு நாடு வந்து நம்ம ஊர் அப்படிங்கிறது அவருக்கும் ஆசை இருக்குது. அவரும் ஒரு வேளை ஆசை இருக்குது, எதிர்காலத்தில் அவரும் அரசியலுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அவருக்கும் ஆசை இருக்கா?
ஏன்னா வந்து பேசிக்கலாக வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இல்லை. இப்போ சிவகுமார் குடும்பம்னா வந்து அவங்க வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்பட்டு அவங்களும் நிறையா இன்றைக்கும் வந்து பல அதாவது கஷ்டங்களை அவதூறுகளை அது தாங்கிட்டு இருக்கிற குடும்பம் தான் அவங்க குடும்பம். சிவகுமார் குடும்பம் சாதாரண இதெல்லாம் அவங்களும் தாங்கிட்டு இருக்காங்க. லெனின் போன்றவர்கள், கார்ல் மார்க்ஸ் போன்றவங்களாம் சொன்னது தான், அரசியலில் வந்து நீ தேடி போகிறதுக்கும் அரசியல் உன்னை தேடி வர்றதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. காலம் வந்து அரசியல் உன்னை வந்து இழுத்துட்டு போச்சுன்னா நீ வந்து உன்னை தள்ளுது, உன்னை தள்ளாமல் விடாது. அரசியல் எல்லாத்து வாழ்க்கையிலும் இருக்குது, தனிப்பட்ட மனித வாழ்க்கையிலும் இருக்குது, ஒரு விஐபி வாழ்க்கையிலும் இருக்குது. ஆனால் அரசியலில் நீ சாக்கடைன்னு சொல்லி ஒதுங்கி போனீங்கன்னா அது வந்து ஒதுங்கி ஒதுங்க உனக்கு வந்து ஒரு நாத்தம் பிடிச்ச இதாக தான் தெரியும். ஆனால் உன்னை அதை சீரழித்து கஷ்டப்படுத்தி சிறைக்கும் கொண்டு கூட சேர்த்துரும். ஆனால் நீ அரசியல் அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா உன்னை நீ காப்பாற்றலாம், உன்னை சார்ந்த மக்களையும் காப்பாற்றலாம் அப்படிங்கிறத அரசியலோட நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத சொல்லணும். அந்த அடிப்படையில் வந்து யாருமே நடிகர்கள் வந்து வரலாம், வரக்கூடாது அப்படின்ட்டு இல்லை, யார் வேணாலும் வருவாங்க அப்படிங்கிறத. விஜய் வந்து சீனியர், அவர் முன்னாடி போயிட்டார் ரொம்ப இதில். விஜய் சூர்யா, அதை வந்து சூர்யாவோட ரசிகர்களை வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு தருவாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. இப்போ ஆரம்ப காலத்தில் அவங்க நண்பர்களாக இருந்தால் கூட அவர் வந்து அரசியல் கொஞ்சம் ஓரளவுக்கு அவர் உயர்ந்து சினிமா ஃபீல்டில் இருந்தபோது சூர்யாவை வா நீயும் வா அப்படின்னு சொல்லிட்டு சில படங்களை கொடுத்து அவரும் நடிக்க வச்சு ரெண்டு பேரும் அப்படி உயர்த்தினவங்க, கை உயர்த்தினா. ஆனால் இன்றைக்கி வந்து காலம் வந்து அவங்களெல்லாம் பிரித்து வச்சிருக்கு. அவங்க ஒரு இடத்துல உயர்ந்து போயிட்டார், இவர் ஒரு இடத்துல உயர்ந்து போயிட்டார். இன்றைக்கி அவங்க நேரடியாக சந்திக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு இல்லை.
ரசிகர்களும் ரெண்டு பேரும் வந்து
இப்போ நீயா நானாங்கிற போட்டி இருக்குது ரசிகர்களுக்குள்ளேயே. அதனால் வந்து சூர்யா வந்து விஜய் கண்டிப்பாக ஆதரவு தரமாட்டார். அவரும் தன்னோட ரசிகர்களை வந்து இதிலேருந்து எப்படி விலகி நிற்கணும் ஏன் அப்படிங்கிறதெல்லாம் அவரும் சொல்லியிருப்பார், அவருக்கும் மறைமுகமாக சொல்லியிருப்பார்.
ரஜினி ரசிகர்கள்
ரஜினி ரசிகர்கள் சொல்லவே வேண்டாம், பரம எதிரி அப்படிங்கிற கமலுக்கு கமலங்கோட விட்டுருவான், ஆனால் வந்து விஜய் விடக்கூடாது அப்படிங்கிறதா ரஜினி ரசிகர்களோட இது வெறி கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்குமே 60 வயசு தொட்டா ரசிகர்கள் கூட வந்து 40 to 60 தான் மிகப்பெரிய அவங்களுக்கு ஏஜ் குரூப் அவங்க இது.
வெறித்தனத்தோடு இருக்கிறது வந்து இவங்க ரெண்டு பேர்த்த விட ரஜினி ரசிகர்கள் தான் விஜயோட இது. ஒருத்தன் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே போட்டுக்கிற ஒப்பந்தம்.
முடிவு எடுத்துட்டாங்க.
விஜயே தோக்கடிக்கணும் அப்படிங்கிறத ரஜினி ரசிகர்களோட கொள்கை. ஆனால் ரஜினி ஓப்பனாக இதுன வரைக்கும் சொல்லலை. ஆனால் ரஜினி சொல்லவே
ஆனா ரஜினியோட எண்ண ஓட்டத்தை ரசிகர்கள் புரிஞ்சுப்பாங்க.
புரிஞ்சுக்குவாங்க. ரஜினி சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க இந்த விஷயத்தில் மட்டும். விஜய் விஷயத்தில் மட்டும் ரஜினி சொன்னாவே ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க.
ஏன் அப்படி ஆணித்தரமா அடிச்சு சொல்றீங்க?
இதுக்கு வந்து அதான் கழுகு நிறைய கழுகு காக்கா கதை அவரே சொல்லிக்கிறாரு.
கழுகு காக்கா கதை
ரஜினி சொல்லியே நீ கேட்கலையே, அப்போ உனக்கு நாங்கள் பாடம் கற்பிப்போம்.
தலைவர் சொல்றதை கேட்கல.
ஆமாம், ரஜினியே வந்து சொன்னார், விஜய் வந்து இப்படியெல்லாம் இருக்காத, நீயும் நானும் வந்து ஒரு நடிகருங்கிற ஒரு ஜாதி, அதை ஒன்றாத்தான் இருக்கிறோம், ஏன் நீ இப்படி பேசுகிறேன்னு. அதுக்கெல்லாம் மறுப்பு, அதாவது ஏதாச்சும் சொல்லல, இல்லை நீங்கள் சீனியர் அப்படின்னு சொல்லியிருக்கணும், இல்லை நான் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்படுறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கணும். எதுவுமே இல்லாமல் நீ பாட்டுக்கு ஒரு திமிர்த்தனமாக இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கிறத ரசிகர்களோட பார்வையாக இருக்குது, ரஜினி ரசிகர்களோட பார்வையாக இருக்குது. அதனால் உனக்கு திமிர்த்தனத்தை நாங்கள் அடக்குவோம் அப்படிங்கிறதா, அதனால் உன்னை தேர்தல் தோக்கடிப்போம் அப்படிங்கிறதா ரஜினி ரசிகர்களோட யதார்த்தமான.
ஆனா இதுக்கு நடுவுல ஒரு யூடியூபர் வந்து Ajith ரசிகர்கள் வந்து விஜய்க்கு சைலண்டா வேலை செய்யறாங்க.
அதான் சும்மா காசு வாங்கிட்டு பேசுகிறாங்க அவங்கெல்லாம்.
எப்படி சொல்றீங்க?
காசு, ஆமாம், பெய்டு நியூஸ் தான் அவங்கெல்லாம் வந்து.
பெய்டு நியூஸ் அது?
அதாவது அது தட்டு தடவை மாதிரி தடவி கொடுத்து பேசுகிற நியூஸ் எல்லாமே அது பெய்டு நியூஸ் தான். அதாவது இவங்க மட்டும் போய் அவர் ரசிகர்கள் சொன்னாங்களா இந்த மாதிரி வந்து நாங்கள் இது பண்ணுவோன்ட்டு?
இல்ல சுரேஷ் சந்திரா Ajith மேனேஜர் ஃபோன் பண்ணி சொன்னாரா?
அவர் வந்து சொன்னாரா, மேனேஜர் வந்து உங்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரா, இல்லை அறிக்கை விட்டாங்களா? நீ காசு வாங்கிட்டு அப்படி பேசுகிற, நீ அப்படி தான் பேசுவ, அதை நீ வந்து தைரியமாக வந்து சத்தம் போட்டு சொல்லுவாங்களா, ரோடு வந்து சொல்லுவாங்களா? உன் இடத்த தேடி வந்து அந்த ரசிகர்கள் வந்து அடி உன்னை பிச்சை எடுத்து போடுவானுங்க. அந்த மாதிரி தான் இருக்கிறவங்க வெறி கொண்டு இருக்கானுங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஒழுக்கமாக பேசணும், நேர்மையாக இருக்கணும். நேர்மை தவறி பேசுனீங்கன்னா ரசிகர்களே உன் வீடு தேடி வந்து அடிப்பாங்க, அது நடக்கும்.
ஓகே, உங்களுடைய ஆவேசமான கருத்துக்களுக்கு அழகிய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
BluePix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.